ஆஷாட நவராத்திரி என்றால் என்ன, இதை எதற்காக கொண்டாடுகிறோம், இதற்குரிய கடவுள் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வாராகி அம்மனை வழிபடக்கூடிய 9 நாள் விசேஷமான நாளாக சொல்லப்படுகிறது. இந்த வாராகி என்பவள் யார் அப்படின்னா, லலிதா திரிபுர சுந்தரியின் படைத்தளபதி தான் இந்த வாராகி அம்மன். எதற்காக இந்த திருவிழாவை கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டாசுரனை வதம் செய்வதற்கு மிகவும் உதவிகரமாக இருந்தவள் தான் இந்த வாராகி. பண்டாசுரன் வதம் சமயத்தில் அவனுடைய சேனாதிபதியாக இருந்த விசுக்கரன்கிற பலசாலியை, அதாவது அவன் எதிரில் யார் நின்றாலும் அவருடைய பலத்தையும் உறிஞ்சி கொள்ளும் தன்மை கொண்டவன் அந்த விசுக்கரன். பட்டவனோடு போராடி அவனை வதம் செய்வதற்கு உகந்தவள் இந்த வாராகி தான் அப்படின்னு சொல்லி லலிதா திரிபுர சுந்தரி என்ன செய்கிறாங்கன்னா, கிரிச்சக்கர ரதாரூடம்ங்கிற தேரில் ஏற்றி அனுப்புகிறாங்க. வாராகியும் அந்த போர்க்களத்துக்கு சென்று விசுக்கரனை வதம் செஞ்சு வெற்றியோட திரும்பி வராங்க. அந்த நாளை கொண்டாடுறது தான் இந்த ஆஷாட நவராத்திரி. இதை நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படின்னா, நாளையிலிருந்து இந்த பூஜையை தொடங்கணும். வீட்டை சுத்தம் பண்ணி மாவிளை தோரணம்லாம் கட்டிட்டு, வாராகி படம் இருந்தாலும் சரி அல்லது வாராகி சிலை இருந்தாலும் சரி, சிலை வாங்க விருப்பம் உள்ளவங்க ஒரு சான், அதாவது ஒரு அடிக்கும் கம்மியாகத்தான் அந்த சிலையை வாங்கணும். வாங்கி அதுக்கும் சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வைக்கணும். உதிரி புஷ்பங்களை தயார் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். அபிஷேக பொருள்களான பால், தயிர், நெய், சந்தனம், குங்குமம், பஞ்சாமிர்தம் இதை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த தினத்தில் என்ன செய்யணும்னா, ஒரு பெரிய தாம்பாளத்தில் உட்கார வச்சு அந்த அம்மாவுக்கு அப்படியே ஒரு அபிஷேகத்தெல்லாம் பண்ணிவிட்டு சாமி அறையில் என்ன செய்யணும்னா, ஒரு வாழை இலையை பரப்பி அந்த இலை மேலே மஞ்சள் அர்ச்சதையை பரப்பிட்டு அது மேலே அம்மாவை உட்கார வச்சு அவங்களுக்கு பிடித்தமானது சிவப்பு ஆடை, சிவப்பு ஆடையையும் அணிவிச்சு அவங்களுக்கு மறிக்கொழுந்து, கதம்பம், செவ்வரளி, அப்புறம் திருநூற்று பச்சை அப்படிங்கிற ஒரு இலை வகை, வாசனை உள்ள எல்லா மலர்களுமே அம்மாவுக்கு பிடிக்கும். அதே போல் அவங்களுக்கு உகந்த இனிப்பு வகை, அவங்களுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகளையும் நம்ம தயார் பண்ணி வச்சுட்டு நெய் விளக்கு ஏற்றி அந்த அட்சதையையும் அந்த உதிரி புஷ்பத்தையும் எடுத்து 108 மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அவங்களுக்கு நைவேத்தியம் செய்துட்டு எல்லோரும் சேர்ந்து இருந்து இந்த பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. இப்படி இந்த 9 நாளும் தினந்தோறும் இந்த பூஜையை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பூஜையை செஞ்சு வீர தீர பராக்கிரமசாலியான அந்த வாராகி அம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.